ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கிற பேச்சு மொழியும் எழுத்து மொழியில பாடத்தில் இருக்கிற மிக முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். அந்த பேச்சு மொழி எழுத்து மொழியில் மொத்தமாக ஒரு 19 கேள்விகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எங்கள் தமிழ் ஒன்றல்ல இரண்டல்ல அந்த பாடம் இருக்கிற மிக முக்கியமான கொஸ்டின் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பேச்சு மொழி எழுத்து மொழி இருக்கிற மிக முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எதன் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது? மொழி. இந்த பாடம் முழுக்குமே பேச்சு மொழியும் எழுத்து மொழி பற்றி இருக்க போகுது. ஸோ எதன் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறை கொண்டு செல்லப்படுற மொழி தான். மொழியின் மூலமாக தான் ஒரு தலைமுறையிலிருந்து சிந்தனை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. மொழியின் முதல் நிலை பேசுவதும் கேட்பதும். மொழியின் முதல் நிலை பேசுவதும் கேட்பதும். ஃபர்ஸ்ட் பேசுறது, அது கேட்கறது, அதுதான் மொழியின் முதல் நிலை. மொழியின் இரண்டாம் நிலை எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும். மொழியின் முதல் நிலை எது? பேசுவதும் கேட்பதும். மொழியின் இரண்டாம் நிலை வந்து எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் ஞாபகம் வச்சுங்க. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. ஏன்னா ஒரு மொழியை பேசும்போது அது வளரும். பேச்சு வழக்கில் இல்லைன்னா அந்த மொழி வந்து அழிந்த மாதிரி தான் கணக்கு. ஏன்னா எழுத்து மொழியாக இருக்கிற வரையும் அது வந்து யூஸ் கிடையாது. நம்ம பேசணும், அன்றாடம் ஒரு மொழியை பேசும்போது தான் அந்த மொழி வளர்ந்துட்டே இருக்கும், அடுத்த தலைமுறை கொண்டு போக முடியும். ஸோ மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்றிறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை டேஸ் நூற்பா உணர்த்துகிறது. நன்னூல். சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்றிறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை நன்னூல் என்னும் நூற்பா உணர்த்துகிறது. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து நன்னூல். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என கூறியவர் மு. வரதராசனார். ஒரு முக்கியமான கேள்வி. பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவை மொழியாகும் என கூறியவர் வந்து மு. வரதராசனார். பேச்சு மொழி இடத்திற்கிடம் மாறுபடும். இவ்வாறு மாறப்படும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்பர். இப்போ தமிழ் மொழியை எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த மொழியை வந்து ஒவ்வொரு மாதிரி பேசுவோம். ஸோ அதுதான் வட்டார மொழி. தமிழ் எழுதும்போது ஒரே வரி வடிவில் தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரி எழுதுவோம். ஆனால் பேசும்போது வெவ்வேறு மாதிரி பேசுவோம். அதை வந்து வட்டார மொழி. பேச்சு மொழி இடத்துக்கிடம் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்பர். தமிழில் இருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம். தமிழில் இருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம். ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு இன்றியமையாது எழுத்து வடிவம். ஏன்னா ஒரு மொழிக்கு எழுத்து வடி இருந்தால் தான் நீண்ட காலம் வந்து இருக்கும். இப்போ வந்து பேசிட்டே இருந்தோம்னா அந்த மொழிக்கு வந்து ஒரு வரி வடிவம், ஒரு வடிவம் இல்லைன்னா அது வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ எழுத்து வடிவம் இருக்கணும். ஒரு மொழிக்கு வந்து அந்த எழுத்து வடிவம் இருந்தால் தான் அது வந்து இலக்கியங்கள் மூலமாக, இலக்கணம் மூலமாக எழுதப்பட்டு நீண்ட காலம் நிலை பெறும். ஸோ அதனால் வந்து ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு இன்றியமையாது எழுத்து வடிவம்.
பேச்சு மொழியை டேஸ் என்றும் எழுத்து மொழியை டேஸ் என்றும் கூறுவர். பேச்சு மொழியை வந்து உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். பேச்சு மொழியில் சொற்கள் குறுகி ஒலிக்கும். பேச்சு மொழி சொற்கள் குறுகி ஒலிக்கும். எழுத்து மொழி சொற்கள் முழுமையாக எழுதப்படும். நம்ம ஆல்ரெடி குற்றியலுகரம் பார்த்தோம்ல, பேசும்போது அந்த சொற்கள் குறுகி ஒலிக்கும். அதை எழுதும்போது முழுசா எழுதுவோம். அதுக்கு என்ன ஒரு அளவோ அந்த அளவுக்கு எழுதுவோம். ஸோ பேச்சு மொழி சொற்கள் குறுகி ஒலிக்கும், எழுத்து மொழி சொற்கள் முழுமையாக எழுதப்படும். பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறுகள் அதிகம் இருக்கும், எழுத்து மொழியில் உணர்ச்சி கூறுகள் குறைவாக இருக்கும். இப்போ ஒரு மொழியை நாம் பேசும்போது உணர்ச்சி வந்து வேற மாதிரி இருக்கும். ஒரு சொல்ல சொல்லும்போது அது கோபமா பேசுகிறோமா இல்லை வந்து சந்தோஷமா பேசுகிறோமாங்கிறது நம்ம பேசும்போது அந்த உணர்ச்சிகள் தெரியும். ஆனால் எழுதும்போது வந்து அது எந்த ஒரு மனநிலையில் எழுதணும்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. அதனால வந்து பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறுகள் வந்து அதிகம் இருக்கும், எழுத்து மொழியில் உணர்ச்சி கூறுகள் குறைவாக இருக்கும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது டேஸ் மொழி எனப்படும். இரட்டை வழக்கு மொழி. அதாவது ஒரு மொழி நம்ம பேசும்போது ஒரு மாதிரியே பேசுவோம் இல்லை, எழுதும்போது ஒரு மாதிரி எழுதுவோம். அது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து அதிகமாக இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். தமிழில் பழங்கால முதலில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியவர் வந்து தொல்காப்பியர். தமிழில் பழங்கால முதலில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியவர் தொல்காப்பியர். தமிழில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவே தமிழை இரட்டை வழக்கு மொழி என்பர். போன கொஸ்டின் பார்த்தோம்ல, இதுக்கு முன்னாடி கொஸ்டின் வந்து பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்தால் அது வந்து இரட்டை வழக்கு மொழி. இப்போ வந்து தமிழ் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவே தமிழ் இரட்டை வழக்கு மொழி என்பர். எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு சொல்ல எழுதும்போது எக்ஸாம்பிள் பொருள் இருக்கிறது அப்படின்னு எழுதுவோம். ஆனால் பேசும்போது பொருள் இருக்குது. ஸோ இருக்கிறது இருக்குது ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, அப்போது வேறுபாடு இருக்குது. அதனால வந்து தமிழ் மொழி வந்து இரட்டை வழக்கு மொழி. எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல்கள் புதிதாக இயற்றுதல் வேண்டும் என்பது யாருடைய ஆசை? பாவேந்தர் பாரதிதாசன். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். எளிநடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல்கள் புதிதாக இயற்றுதல் வேண்டும் என்பது யாருடைய ஆசை? பாவேந்தர் பாரதிதாசன். ஒலியின் வரி வடிவம் எழுத்து ஆகும். ஒலியின் வரி வடிவம் தான் எழுத்து ஆகும். ஸோ அவ்வளோ பேச்சு மொழி எழுத்து மொழி இருந்து ஒரு மொத்தம் 19 கேள்வி இருந்துச்சு. லைன் பை லைன் எடுத்தது தான். ஸோ அந்த 19 கொஸ்டின் பார்த்துட்டோம். இனிமேலும் ஒவ்வொரு பாடங்களிலிருந்தும் முக்கியமான கேள்விகளை வந்து நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இன்னும் நீங்கள் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேறு சந்திக்கிறேன். Thank you.